வணக்கம் நண்பர்களே, இது நம்ம சேனல் சப்ஸ்கிரைபரோட மாடி தோட்டத்தில் வளர்ந்த திராட்சை செடி. இந்த செடியை நடவு பண்ணி ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் இது வரைக்கும் எந்த விதமான காய்ப்பு எதுவுமே இல்லை. இப்படி செடிகள் நல்லா வளர்ந்து காய்க்காமல் இருந்துச்சுன்னா அதுக்கு என்ன காரணம், என்ன செய்யணும்னு கேட்டு இந்த வீடியோ நம்மளுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. திராட்சை வளர்ப்பு சம்மந்தமாக சரியான புரிதல் இல்லாமல் இந்த மாதிரி வளர்க்குறதுனால தான் காய்க்கக்கூடிய குச்சிகள், அதாவது காய்ப்பு குச்சிகள் எதுவும் இல்லாமல் வெறும் செடிகள் மட்டுமே வளர்ந்துருக்கு. இதுக்கு என்ன செஞ்சால் காய்க்கும் அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் வளர்கிற திராட்சை செடி இந்த மாதிரி பிரச்சனையில் இருந்துச்சு அப்படின்னா, அதாவது செடிகள் மட்டுமே வளர்ந்து காய்க்காமல் இருந்துச்சு அப்படின்னா, இதில் சொல்லியிருக்கிற பிரச்சனையும் உங்கள் செடியில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் ஒன்றா இருந்துச்சு அப்படின்னா, இந்த பிரச்சனைகளுக்கு சொல்லக்கூடிய தீர்வுகளை நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணாலே போதும், உங்கள் செடி காய்க்க ஆரம்பிச்சிடும், காய்க்கவும் செய்யும். நான் மகேந்திரன். கடந்த 30 வருஷமாக திராட்சை விவசாயத்தை முழு நேரமாக பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு திராட்சை விவசாயி. இந்த செடியில் இருக்கக்கூடிய முக்கியமான முதல் பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த மண் தொட்டி தான். தொட்டியோட அளவு ரொம்பவும் சிறுசாக இருக்குது. இந்த மாதிரி தொட்டியில் ஒரு ரோஜா செடிகள் வளர்க்கலாம், அதிகபட்சமாக ஒரு கத்திரி செடிகள் வளர்க்கலாம். ஒரு 10லேருந்து 12 வருஷம் காய்க்கக்கூடிய திராட்சை செடியை வந்து இந்த அளவு தொட்டியில் வளர்க்கக்கூடாது. ஏன்னா திராட்சை செடி ஆரம்ப நிலையில் வளர்கிறப்ப அதோட வேர்பகுதி வந்து, அதாவது இது ஒரு வருஷமாக இருந்துச்சு அப்படின்னா அரை அடி அகலம் அரை அடி ஆழத்துக்கு போகும். இதே இது வருடங்கள் கூட கூட, அதாவது ஒரு 10 வருஷத்தை கடந்து அந்த திராட்சை செடி காய்க்க ஆரம்பிக்கிறப்ப அதோட வேறு மண்டலம் வந்து 1.5 அடி அகலமும் 1.5 அடி ஆழம் வரைக்கும் போகும். ஏன்னா திராட்சை செடியை பொறுத்தளவில் ஆணி வேர் தொகுப்பு கிடையாது, சல்லி வேர் தொகுப்பு எழுது. அதனால் செடிகளோட வயசு கூட கூட அதோட வேர்பகுதியும் கூடுதலாகும். அப்போ வேர்பகுதி கூடுதலாக இருக்கணும் அப்படின்னா அதோட தொட்டியோட அளவு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கணும். அப்போ வேர்பகுதியே வளரலை அப்படின்னா நமக்கு செடியும் வளராது, செடி வளரனா நமக்கு தேவையான காய்ப்பும் கிடைக்காது. அதனால் நீங்கள் ஆரம்ப நிலையில் திராட்சை செடி வளர்க்குறதா இருந்தால் கொஞ்சம் பெரிய அளவு தொட்டியில் வளருங்க. இல்லை இந்த விஷயங்கள் தெரியாமல் நம்ம சின்ன தொட்டியில் வளர்க்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா, அது மாதிரி இது மாதிரி வளர்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த சின்ன தொட்டியிலிருந்து பெரிய தொட்டிக்கு தாராளமாக மாற்றிக்கிடலாம். நீங்கள் எதுக்காக வேண்டி செடியை காலி பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. செடிகள் உசுரோடு இருக்கிறப்பயவும் சின்ன அளவு தொட்டியிலிருந்து ஒரு பெரிய அளவு தொட்டிக்கு மாற்றிக்கலாம். நீங்கள் பெரிய அளவு தொட்டினா தாராளமாக இந்த சைஸு தொட்டியவே நீங்கள் பிளாஸ்டிக் ட்ரம்மவே நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த ட்ரம்மு வந்து 3லேருந்து 5 வருஷம் வரைக்கும் நம்மளுக்கு காய்க்க ஆரம்பிக்கும். 5 வருஷம் வரைக்கும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். உங்கள் செடியை நல்லா வளர்ந்து ஓரளவுக்கு நல்ல பலனை கொடுக்க ஆரம்பிச்சு அப்படின்னா 5 வருஷத்துக்கு பிறகு இதிலிருந்து இன்னொரு பெரிய ட்ரம்முக்கு தாராளமாக மாற்றிக்கலாம். இப்போ நீங்கள் தற்சமயத்தில் சின்ன அளவாக இருக்கக்கூடிய இந்த தொட்டியிலிருந்து இந்த பெரிய அளவாக இருக்கக்கூடிய அந்த ட்ரம்முக்கு தாராளமாக மாற்றிக்கோங்க.
இது எப்படி சேதாரம் இல்லாமல் இந்த சின்ன அளவுலேருந்து பெரிய தொட்டிக்கு மாற்றுறதுன்றது சம்மந்தமாக வீடியோக்கள் யூடியூப்லேயே நிறையா இருக்குது. அதில் எது எளிமையாக இருக்கோ, எந்த வீடியோ வந்து சின்ன தொட்டிலேருந்து பெரிய தொட்டி மாற்றுறப்ப சேதாரம் இல்லாமல் இருக்கும், அந்த முறையை கடைப்பிடிச்சி நீங்கள் தாராளமாக சின்ன தொட்டிலேருந்து இந்த மாதிரி பெரிய ட்ரம்முக்கு மாற்றிக்கங்க. அடுத்து இந்த செடியில் இருக்கக்கூடிய இன்னொரு தவறு, இந்த செடி நல்லா வெயில் இருக்குன்றதுக்காக ஒரு நிழல் வலை வந்து மேலே போட்டிருக்காங்க. பச்சை நிற சேட் நெட் வந்து போட்டிருக்காங்க. அது தேவையே இல்லை. திராட்சை செடியை பொறுத்தளவில் எவ்வளோக்கு எவ்வளவு வெயில் நேரடியாக போகிறதோ அந்த அளவுக்கு நல்லா காய்க்கும். குறைஞ்சது ஒரு 6 மணி நேரம் சூரிய ஒளி நேரில் படுற மாதிரி இருக்கணும். அதனால் இதை நம்ம இந்த பச்சை நெட்டு போட்டு மூடணுன்ற அவசியம் இல்லை. ஒரு சில ஏரியாக்களில், அதாவது ஒரு சில பகுதிகளில் வெயிலோட தாக்குதல் அதிகமாக இருக்குது, அதனால் செடிகள் வந்து இந்த மாதிரி காஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினச்சி நீங்கள் திராட்சை செடி மேலே இந்த நிழல் வலையை போட வேண்டாம். ஏன்னா திராட்சை செடியை பொறுத்தளவில் 18 டிகிரி செல்சியஸிலிருந்து 30 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் நல்லா காய்க்கும். 30 டிகிரி செல்சியஸுக்கு போகிற காலங்களில் அந்த காய்ப்பு வந்து, அதாவது பூக்களோட எண்ணிக்கை வந்து குறைய ஆரம்பிக்கும். இது மறுக்க முடியாத உண்மை. ஆனால் நம்ம வசிக்கக்கூடிய பகுதியில் 30 டிகிரி செல்சியஸுக்கு மேலே தான் இருக்குது. அப்போ நம்ம என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு வருஷத்தில் எல்லா காலங்களையும் இந்த 30 டிகிரிக்கு மேலே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நம்ம எப்பப்போ அந்த 30 டிகிரிக்கு மேலே கிளைமேட் வருதோ அப்போல்லாம் திராட்சை செடிக்கு வந்து காய்ப்பு கொடுக்காம ஒரு ரெஸ்ட்டில் வந்து கொடுத்துக்கலாம். கருப்பு பன்னீர் திராட்சையில் இருக்கக்கூடிய ஒரு வசதி இது. நம்மளுக்கு எப்போ தேவைன்னு நினைக்கிறோமோ, எப்போ விளைச்சல் கிடைக்கும்னு நினைக்கிறோமோ, எப்போ நம்மளுக்கு திராட்சை பழம் வேணும்னு நினைக்கிறோமோ அப்போ நம்ம கவாத்து பண்ணால் போதும். கவாத்து பண்ண நாள்லேருந்து 120 நாளில் நம்மளுக்கு பழங்கள் வந்து கிடைக்கும். முதல் 40லேருந்து 45 நாளில், அதாவது கவாத்து பண்ண 40லேருந்து 45 நாளில் நம்மளுக்கு பூக்கள் வந்து பிஞ்சுகள் வந்து ஆயிரும். அந்த பிஞ்சுகள் ஆகக்கூடிய காலங்களில் மட்டும்தான் நம்மளுக்கு அதிக வெயில் இருக்கக்கூடாது. பிஞ்சுகள் ஆன பிறகு அந்த 30 டிகிரிக்கு மேலே செல்சியஸ் இருந்துச்சுன்னா நம்ம பிஞ்சுகளை வந்து பாதிக்காது. அதனால் நீங்கள் செடிகளை வளர்த்து பார்த்து உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். ஒவ்வொரு சீசனில் கவாத்து பண்ண பண்ண எந்த சமயத்தில் நம்மளுக்கு அதிக பாதிப்பு இருக்குதுன்னு நினைக்கிறோமோ அந்த சமயத்தில் நம்ம திராட்சை செடியை வந்து கவாத்து பண்ணாமல் வச்சுருந்து அது பிறகு நம்ம கவாத்து பண்ணோம்னா தாராளமாக நம்ம செடியிலிருந்து தொடர்ந்து ஒரு நல்ல மகசூல் எடுக்கலாம். அதுக்காக வெயில் படுதுன்றதுக்காக நீங்கள் மேலே நெல் வலையை போட்டீங்க அப்படின்னா வெறும் செடிகள் மட்டும்தான் வளரும், துளிர்களும் நல்லாவே வளரும். பூக்கள் பூக்கிறதும் கஷ்டம், பூக்களோட எண்ணிக்கை வளர்கிறதும் கஷ்டம். அடுத்து இந்த செடியில் இருக்கக்கூடிய மூணாவது முக்கியமான பிரச்சனை, காய்க்கக்கூடிய குச்சிகள், அதாவது காய்ப்பு குச்சிகள் வந்து இந்த செடியில் இல்லை. திராட்சை செடியை பொறுத்தளவில் பந்தலை தொட்டு படர்ந்து வளர்கிற காலங்களில் பக்க கிளைகள் அதிகமாக வளர்கிற மாதிரி ஒடிச்சு வளர்க்கணும். அந்த முறைப்படி வளர்க்காமல் அப்படியே பந்தலை தொட்டு வளர்கிற மாதிரி அப்படியே விட்டுட்டாங்க. அது தனக்கு பிடிச்ச மாதிரி இஷ்டமாக செடிகள் வந்து நீள நீளமாக வளர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் காய்க்கக்கூடிய குச்சிகள்ன்றது எதுவுமே இல்லை.
இப்போ நம்ம இந்த காய்க்கக்கூடிய குச்சிகளை வந்து அதிகப்படுத்துகிற மாதிரி சின்ன சின்ன பராமரிப்பு வேலைகள் செஞ்சு நம்ம இந்த குச்சிகளோட எண்ணிக்கையை, அதாவது பக்க கிளைகளோட எண்ணிக்கையை அதிகப்படுத்தணும். அப்படி அதிகப்படுத்தினா மட்டும்தான் இந்த செடியிலிருந்து நம்மளுக்கு அடுத்தடுத்து தொடர்ந்து மகசூல் கிடைக்கும். அதை எப்படி செய்யலான்றதை கொஞ்சம் தெளிவாகவே பார்க்கலாம். நம்ம திராட்சை பழங்களை அறுவடை பண்ணி முடித்த பிறகு கவாத்து பண்ணுற மாதிரி தான் இதுலேயும் கட் பண்ணி விடணும். ஆனால் வழக்கமான கவாத்து முறைகள் இல்லாமல் இதில் பேக் புர்னின்னு சொல்லக்கூடிய பின் கவாத்து முறையில் கட் பண்ணணும். இந்த பேக் புர்னின்னு சொல்லக்கூடிய பின்னோக்கிய கவாத்து பண்ணுறது செடியை எப்பயுமே இளமையாக வச்சுக்கிறக்கூடிய ஒரு தொழில்நுட்பம். நம்மளுக்கு வயசாகிடுச்சுன்னா நம்ம மீண்டும் இளமையாக வர முடியாது. ஆனால் திராட்சை செடியை பொறுத்தளவில் வயசானாலும் அதை மீண்டும் இளமையாக கொண்டு வந்துக்கலாம். அதுக்கு உபயோகப்படக்கூடிய இந்த தொழில்நுட்பம் தான் பின்னோக்கி கவாத்து பண்ணுறது. அப்படிப்பட்ட ஒரு விவசாய தொழில்நுட்பத்தை தான் இப்படி காய்க்காமல் இருக்கக்கூடிய செடிகளுக்கு நம்ம பயன்படுத்த போகிறோம். இந்த தொழில்நுட்பம் இந்த மாதிரி காய்ப்பு குச்சிகள் இல்லாத செடிகளுக்கு மட்டும் இல்லை, உங்கள் செடிகள் வெறும் நீளமாகவே வளர்ந்துருக்கு, இது வரைக்கும் காய்க்காமல் இருந்தாலும் இந்த முறையை பயன்படுத்தலாம். அல்லது 3-4 வருஷம் ஆன பிறகும் வெறும் செடிகள் மட்டும் இருக்குது, காய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது, அதை நம்ம மீண்டும் நிறையா காய்க்க வைக்கணும் அப்படின்னாலும் இந்த முறைகளை பயன்படுத்தலாம். அல்லது ஒரு சின்ன அளவான இடம் மட்டும்தான் இருக்குது, செடிகள் நடவு பண்ணி 4-5 வருஷம் ஆச்சு, அந்த செடி அதுக்கடுத்து வளர்கிறதுக்கு இடம் இல்லை, ஆனால் காய்க்கக்கூடிய செடிகளாக இருக்குது. அப்படிப்பட்ட செடிகள் இருந்தாலும் இந்த முறைகளை பயன்படுத்தி செடியை மீண்டும் பழைய இளமைக்கு கொண்டு வந்துக்கிடலாம். இந்த மாதிரி தாங்க கட் பண்ணி விடணும். ஒவ்வொரு மெயின் பிராஞ்சிலிருந்தும் ஒரு சப் பிராஞ்சு வளர ஆரம்பிச்சிருந்துருக்கும். அந்த சப் பிரான்ச்சஸ் வளர்ந்த இடத்துல இந்த அளவுக்கு ஒரு அரையிலிருந்து ஒரு 3/4 அடி இடம் விட்டு நம்ம கட் பண்ணி விடணும். இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு 10 வருஷத்தை கடந்த ஒரு திராட்சை செடி. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய திராட்சை செடியோட மெயின் பிரான்ச்சஸ் இந்த அளவுக்கு திக்னஸ்ஸாக இருக்காது. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த குச்சிகளில் ஏதாவது ஒரு அளவில் இருக்கும். இது சின்ன அளவில் இருக்கக்கூடிய குச்சிகள், இது கொஞ்சம் வளர்ந்த செடிகள் இருக்கக்கூடிய குச்சிகள். ஆனால் இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்படி நீங்கள் பின்னோக்கி கவாத்து பண்ணக்கூடிய குச்சிகள் வந்து இந்த நிறத்தில் இருக்கும். அதாவது கருப்பு கலந்த நிறத்தில் இருக்கும். ப்ரௌன் கலராகவோ க்ரீன் கலராகவோ இருக்காது. அப்படி இருந்தாலும் நம்ம இந்த கலரில் இருக்கக்கூடிய குச்சிகளில் தான் கட் பண்ணி விடணும். கட் பண்ணி விட்ட பிறகு குச்சிகள் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இது நார்மலாக ஒரு வருஷத்தை கடந்த செடி. தொடர்ந்து காய்ப்பு குச்சிகள் குறைவுன்றதுனால இந்த முறைப்படி கவாத்து பண்ணியிருக்கு. இது ஒவ்வொரு மெயின் பிரான்ச்சிலிருந்தும் வளர்ந்துருக்கக்கூடிய சப் பிரான்ச்சஸில் இந்த அளவுக்கு கட் பண்ணி விட்டால் போதும்.
உங்களுக்கு எத்தனை சப் பிரான்ச்சஸ் இருக்கோ அது வரைக்குமே நீங்கள் கட் பண்ணி விடலாம். இப்படி கட் பண்ணி விட்டுட்டு இலைகள் எல்லாத்தையுமே எடுத்து விட்டணும். ஒரு இலைகள் கூட செடியில் இருக்கக்கூடாது. இப்படி பண்ணுறதுனால நம்ம செடிகள் காஞ்சு போயிருமோ அல்லது இறந்து போயிருமோன்னு நினைக்க வேண்டாம். புதுசாக துளிர் விட்டு வளர ஆரம்பிக்கும். ஒரு நாள் வெயிட் பண்ணுங்கள். மறுநாள் நீங்கள் எங்கெங்கே கட் பண்ணீங்களோ அங்கிருந்தெல்லாம் தண்ணி வடிய ஆரம்பிக்கும். அப்படி ஒரு நாள் கழித்து நீங்கள் அந்த தண்ணி வடியக்கூடிய இடங்களில் தண்ணி வடிஞ்சாலும் சரி வடியாமல் இருந்தாலும் சரி, நீங்கள் கட் பண்ண அந்த இடத்துல சாணம் கிடச்சுன்னா சாணத்தை தடவி விடுங்க. நேரடியாக வெயில் அந்த குச்சிகளை படாது. அல்லது இந்த மர வேலைகளுக்கு பயன்படக்கூடிய மெழுகு பர்னிச்சர் கடைகள் கிடைக்கும். சும்மா 10 ரூபாய்க்கு வாங்கினா போதும். வாங்கி நீங்கள் எந்தெந்த இடத்துல வெட்டினீங்களோ அந்த இடத்துல வந்து லேசாக தடவி விட்டாலே போதும், குச்சிகள் வந்து காஞ்சு போகாமல் இருக்கும். தொடர்ந்து தண்ணி கொடுத்துட்டு வாங்க. தினமும் தண்ணி கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு 10லேருந்து 12 நாளில் புதுசாக துளிர்கள் வந்து வளர ஆரம்பிக்கும். 20வது நாளில் நல்லாவே எல்லா துளிர்களும் வளர்ந்து நிற்கும். நீங்கள் ஒரு 10வது நாள்லேயோ அல்லது 12வது நாள்லேயோ வழக்கமாக கொடுக்கக்கூடிய ஒரு பிண்ணாக்கு கரைசல் வந்து கொடுங்க. ஒரு 100லேருந்து 150 கிராம் கொடுத்தாலே போதும் ஒரு செடிக்கு. நீங்கள் ஒரு 40 நாள் வரைக்கும் இதில் வளர்ந்துருக்கக்கூடிய துளிர்களை எந்த விதமான தொந்தரவும் செய்யாமல் அப்படியே வளரட்டும்னு சொல்லி விட்டுருங்க. 40 நாளுக்கு பிறகு அதில் வளர்ந்துருக்கக்கூடிய துளிர்களில் நிச்சயமாக பூக்கள் இருக்காது, வெறும் துளிர்கள் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் பூக்களை எதிர்பார்த்து இதில் ஏமாந்து போக வேண்டாம், வெறும் துளிர் மட்டும்தான் வரும். அப்படி வரக்கூடிய துளிர்களில் ஒரு 40 நாள் கழித்து உங்களுக்கு நீளமாக வளர்ந்துருக்கக்கூடிய துளிர்கள் வந்து தெரியும். அதாவது 5 இலை 6 இலைக்கு மேலே வளர்ந்துருக்கக்கூடிய துளிர்கள் ஆரோக்கியமான துளிர்களாக இருக்கும். ஒரு இலை 2 இலை வளர்ந்துருக்கக்கூடிய துளிர்கள் இருக்கும், அது வளராமல் அப்படியே அது இருக்கும். அந்த 40 நாள் வரைக்குமே அந்த 2 இலைக்கு மேலே வளராமல் அப்படியே இருக்கும். 2 இலை 3 இலைக்கு மேலே வளராமல் இருக்கக்கூடிய அந்த துளிர்கள் எல்லாத்தையும் நீக்கி விட்டுருங்க. 4 இலைக்கு மேலே வளர்ந்துருக்கக்கூடிய துளிர்கள் எல்லாத்தையும் அப்படியே வளரட்டும்னு சொல்லி விடுங்க. இந்த ப்ராசஸ் வந்து 40 நாளைக்கு பிறகு செய்யுங்க. அப்போதே உங்களுக்கு குச்சிகளோட எண்ணிக்கை வந்து நிறையா கிடைக்கும், துளிர்களும் நிறையாவே வளர ஆரம்பிச்சிருந்துருக்கும். இப்படி வளர்ந்துருக்கக்கூடிய துளிர்களத்தையும் நீங்கள் இன்னும் ஒரு 50 நாள் வளர்க்க வேண்டியிருக்கும். அதாவது நீங்கள் இந்த கட் பண்ணி விட்ட நாள்லேருந்து குறைஞ்சது ஒரு 90லேருந்து 100 நாள் வளர்க்க வேண்டியிருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு காய்ப்பு குச்சிகளோட எண்ணிக்கை இது மாதிரி இப்போ இருக்கிற எண்ணிக்கையிலிருந்து 3 மடங்கு அதிகமாக இருக்கும். அப்போ 100 நாளுக்கு பிறகு நீங்கள் வழக்கம் போல் அந்த குச்சிகள் வந்து சிவப்பு நிறமாக விளைய ஆரம்பிச்சிருந்துருக்கும்.
அப்படி சிவப்பு நிறமாக வளர்ந்துருக்கக்கூடிய குச்சிகளில் நீங்கள் தாராளமாக கவாத்து பண்ணி விடுங்க, அதாவது கட் பண்ணி விடுங்க. இந்த ப்ராசஸ் கட் பண்ணுறப்ப நீங்கள் பழைய கவாத்து முறைகளை அப்படியே ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு 2 முத்துக்கள் மட்டும்தான் சிவப்பு நிறமாக இருக்குது, மச்சமெல்லாம் க்ரீன் நிறமாக இருந்தால் நீங்கள் அந்த 2 இலைக்கணுவில் கட் பண்ணுங்கள். 4 இலைக்கணு வரைக்கும் தான் சிவப்பு நிறமாக இருக்குது, மீதமாக இருக்கக்கூடிய பகுதிகள் க்ரீன் நிறமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த 4 இலைக்கணுவில் கட் பண்ணுங்கள். அதிகபட்சமாக 8 இலைக்கணுவுக்கு மேலே நீங்கள் போக வேண்டாம். சிவப்பு நிறத்தில் கட் பண்ணணும், அவ்வளவுதான். நீங்கள் அப்படி கட் பண்ணீங்க அப்படின்னா அடுத்து அதிலிருந்து வரக்கூடிய துளிர்களில் நிச்சயமாக திராட்சை பூக்கள் வந்து இருக்கும். இதே இந்த பூக்கள் வந்து நீங்கள் வழக்கம் போல் காய்களாகி பழங்கள் அறுவடை பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து தொடர்ந்து உங்கள் செடிகளுக்கு வழக்கமான கவாத்தை செஞ்சுக்கலாம். இதிலிருந்து உங்கள் செடிகள் வந்து மீண்டு வந்துடும், தொடர்ந்து காய்க்க ஆரம்பிக்கும். இவ்வளவுதாங்க காய்க்காமல் இருக்கக்கூடிய உங்கள் செடியை மீண்டும் காய்க்க வைக்கக்கூடிய பின்னோக்கி கவாத்து செய்யக்கூடிய ஒரு முறை. இதில் உங்களுக்கு ஒரு 4 மாதம் விளைச்சல் இல்லாமல் செடியை வளர்க்க வேண்டியிருக்கும். அதாவது இப்படி கட் பண்ணி விட்டு அடுத்த கவாத்து வரைக்குமான ஒரு 100லேருந்து 110 நாள் வரைக்கும் இந்த செடியை நீங்கள் வெறுமனே வளர்க்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரி செடிகளை மீட்டமைக்கிறப்ப, அதாவது இந்த மாதிரி கட் பண்ணுறப்ப கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் சின்ன அளவு தொட்டியிலிருந்து பெரிய அளவு ட்ரம்முக்கு மாற்றுறப்ப உங்கள் செடிகள் வந்து புது இடத்துக்கு மாறி புது வேர்கள் போடுறதுக்கு ஒரு 10லேருந்து 15 நாள் எடுத்துக்கிறோம். அந்த 15 நாள் வரைக்கும் நீங்கள் செடிகளை வந்து தண்ணி ஊற்றி நார்மலாக பராமரிச்சுட்டு வாங்க. ஒரு 15 நாளுக்கு பிறகு அந்த செடிகளுக்கு இருக்கக்கூடிய ட்ரெஸ் எல்லாம் போன பிறகு நீங்கள் இந்த கட் பண்ண வேலையை செய்யுங்க. நீங்கள் தொட்டியை மாற்றின உடனேயும் கட் பண்ணால் வேர்களும் புது வேர்கள் போடாது, புது வேர்கள் இல்லைன்னா புது துளிர்களும் வராது. அதனால் நீங்கள் தொட்டியை மாற்றி ஒரு 15 நாள் நீங்கள் பராமரிப்பு பண்ணிவிட்டு எப்பயும் போல் தண்ணி ஊற்றிட்டு அது பிறகு இந்த கட் பண்ணுற வேலையை செய்யுங்க. உங்கள் செடி நிச்சயமாக காய்க்கும். இது தவிர வேறு பிரச்சனைகள் உங்கள் செடியில் எது இருந்துச்சுன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட வீடியோ வந்து அனுப்பிச்சி விடுங்க. வாய்ப்பு கிடைக்கிறப்ப இந்த தகவல் எல்லாருக்கும் பயன்படும்னு தெரிஞ்சால் அதுக்கு தனியாக ஒரு வீடியோ பதிவு வந்து போடலாம். அடுத்த ஒரு கூடுதல் தகவலோட இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.